போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அகத்தீஸ்வரப் பெருமான் திருக்கோயில் அக அருளா வழிபாடு. உலகளாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மொழிவேணி என் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் காங்கேயம் வட்டம் செம்மங்காளிபாளையம் அருள்மிகு அகத்தீஸ்வரப் பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். நல்லுடை அணிகின்றோம். நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உன்னி சிவபரம்பொருளை போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதிய மூவுருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்து கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தெத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து விடகிலா மாமணி வண்ண உருவரோ தொலைவிலாக்கதவும் துணை நீக்குமே என திருவாயில் திறந்து ஏதங்கள் அறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அகத்தீஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மனம் மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்துக்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி கொண்டு களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனைந்து மஞ்சனப் பொடிகள் ஐயமுதம் நெய் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம்.
பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், இளநீரு, பன்னீர், சந்தனம், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு அகத்தீஸ்வரப் பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குடிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்களானார்தாமே. தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு உத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளை சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழை பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னலரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னா இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான் முகற்கும் மாட்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் செய்க்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேகித்தே நின்ற நிபுணனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்தினம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி, திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்மழுதை ஒழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு நாகேஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்கி நெஞ்சம் நெகிழ்கின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தரின் திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் முதலாம் திருமுறை எண்பதாவது பதிகம் திருக்கோயில். ஆம், தில்லை. மையாருங்கனார் மாட நெடுவீதி கையால் வந்தோச்சும் கழி சூழ்தில்லையுள் பொய்யா மறைபாடல் புரிந்தான் உலகேத்த செய்யான் உரை கோயில் சிற்றம்பலந்தானே. நிறைவன் கொடி மாட நெற்றி நேர்தீண்ட பிறை வந்திரைதாக்கும் பேரம்பலந்தில்லை சிறைவண்டரையோவா சிற்றம்பலமே.
இறைவன் கழல் ஏத்தும் இன்பம் இன்பமே. ஞாலத்துயர்காழி ஞான சம்பந்தன் சீலத்தார் கொள்கை தெச்சம்பலமேய சூழப்படையானை சொன்ன தமிழ் மாலை கோலத்தால் பாட வல்லா நல்லாரே. திருவாசகம் மணிவாசகர் அருளியது. நீண்டகரத்தர் நிரிதரு குஞ்சியர் பாண்டி நன்னாடரால் அன்னே என்னும் பாண்டி நன்னாடர் வரந்தெழு சிந்தையை ஆண்டு அன்பு செய்வரால் அன்னே எனும். திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம். அளிமிடை கரை சூழ் சோலை அணிகள் கொண்டணைந்த ஆற்றின் தெளிபுணலிழிந்து சிந்தை தெளிபுறும் திண்ணனார்தாம் கழிவரும் மகிழ்ச்சி பொங்க காளத்தி கண்டு கொண்டு குளிர்வரு நதியூடேகி குளவரை சாரல் சேர்ந்தார். திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து பனிரெண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டாருடைய சிவஞான போதம். பயனியல் மலநீக்கம். அவனேதானே ஆகிய அன்னறி ஏகனாகி இறைவனி நிற்க மலம் மாயை தன்னொடு வல்வினை என்றே. சதகம். எனக்கு இந்து இனி ஆண்டிடல் வேண்டும் எம் ஈசனே, மற்று உனக்கே சரணம் சரணம் புலனொடும் எந்தன் மனக்கோதனைத்தும் இறந்து ஓங்கி அறிவாகி அங்கே வினை காண்பவன் காட்சியும் மற்ற அபேத வாழ்வே. வாழ்க அந்த நேர்வானவர் ஆனினம் வீழ்க தன் புனல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அருணாமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. கோழைக்கன்னி கூரன் காண்க அவளந்தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீர் ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு அகத்தீஸ்வரப் பெருமான் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே வாய்மை தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம ஓம்.